இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குடல் சுத்தமே உடல் சுத்தம். தயவு செஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக பேதிக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கும் பேதிக்கு கொடுங்க. பேதிக்கு வந்து இயற்கையான முறையில் எடுத்துக்கோங்க. எந்த மருந்து மாத்திரை எதுவுமே வேண்டாம். இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வீசிங் பேஷண்ட்டு, அதுக்கப்புறம் முட்டி வலி இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக பேதிக்கு எடுத்துக்கணுமே. எல்லோரும் எடுத்துக்கணும், இவங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து அரை டம்ளர் சுடு தண்ணி கொதிக்க வைக்க வேண்டாம், லேசாக சூடு பண்ணால் போதும். அதில் வந்து ஒரு ரெண்டு கல் உப்பு, இது வந்து சுத்தி பண்ண உப்பு, சுத்தி பண்ண உப்பு இல்லாதவங்க கல் உப்பே போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய், இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலக்கி குடிச்சிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கொடுங்க போதும். பெரியவங்களுக்குலாம் ரெண்டு ஸ்பூனு, பதினாலு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை குடித்தா ஒவ்வொருத்தருக்கு நாலு மணிக்கு குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு மணிக்கே வரும். சிலருக்கு ஆறு, சிலருக்கு பத்து மணிக்கு கூட வரலாம். ஆனால் அதுக்காக வந்து பயப்படலாம் பயப்படாதீங்க. அது வரைக்கும் சாப்பிடாதீங்க, பேதி வர வரைக்கும் சாப்பிடாதீங்க. அவங்கவுங்க உடம்புல இருக்கிற கழிவை பொறுத்து வரும்.